ஆஹா கல்யாணம் serial நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் சொன்ன எல்லா விஷயமும் மகா பேசாததுக்கு முன்னாடி அவ பேசலைன்னா இருக்கட்டும், அவளை நான் பலமுறை இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கேன். அப்ப அவளுக்கும் அந்த மாதிரி தானே மனசு வலிச்சிருக்கும். அவ வந்து இந்த கல்யாண விஷயத்துல எதுலையுமே அவ தப்பு கிடையாது. எல்லாமே அவ நம்ம குடும்பத்தோட நலத்துக்காக, அவங்களுடைய குடும்ப நலத்துக்காக தான் எல்லா விஷயமும் பண்ணியிருக்கா. அப்படி இருந்தும் நான் மகா கிட்ட ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டிட்டேன். அம்மாவோட பேச்சை கேட்டுட்டு நான் மகா கிட்ட ரொம்பவே ஓவரா நடந்துக்கிட்டேன். அது எல்லாமே என்னோட மிஸ்டேக் தான். அதுக்காக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவ கொடுக்கலாம்ல. இப்படி பேசாம இருந்தா ஏன் மனசு வலிக்குது? இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, இதுக்காக அவ பேசாம இருக்கா, என்ன காரணத்துக்காக அவ பேசாம இருக்கா, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சூர்யா முடிவு பண்றாங்க. மகாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மகா வராத வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சூர்யா என்னாச்சு, இன்னமும் மகா வரலையேன்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் பாக்குறாங்க. அங்க எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மகா மட்டும் தனியால இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சூர்யா பயங்கர கோவப்பட்டு அங்க இருக்கவங்க கிட்ட போயிட்டு, தாத்தா என்ன தாத்தா இது, மகா மட்டும்தான் இந்த வீட்டோட மருமகளா, ஏன் மற்றவங்க எல்லாம் மருமக இல்லையா, எதுக்காக மகாவுக்கு மட்டும் இவ்வளோ வேலை வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து எனக்காக யாரும் கரிசனம் பட வேண்டாம், நான் இந்த மருமகளா இருந்து இந்த வேலையை செய்யணுன்றது என்னோட விருப்பமா இருக்கு, அதனால நான் செய்யறேன்னு சொல்லிட்டு சூர்யாவை எதிர்த்து பேசுறாங்க மகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.